பத்து கிலோ கறி, பத்து கிலோ பாஸ்மதி அரிசி ஸ்பான்சர் பண்ணுறோம். சாப்பாடு என்னென்னா சிக்கன் பிரியாணி. ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது பேருக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி சிக்கன் பிரியாணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா, சின்ன ஸ்கூல் தான். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது பசங்க படிக்கிறாங்க. அந்த ஆண்டு விழாவை ஒட்டி இன்றைக்கி ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அதுக்கு நாங்கள் ஒரு சிலர் சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணுறோம். சாப்பாடு என்னென்னா சிக்கன் பிரியாணி. ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது பேருக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி ரைத்தா, இவ்வளோ தான். ஆனியன் ரைத்தா மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூ ஒரு மூன்றரை கிலோ வெங்காயம், ஒரு இருபது பச்சை மிளகா, இருபது முப்பது பச்சை மிளகா, பட்டை கிராம்பு ஏலக்காய், ரெண்டு லிட்டர் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா வதக்குவோம். சின்ன சின்ன பசங்கன்றதுனால காரம் வந்து கம்மியாக செய்யணும். அதனால் பச்சை மிளகா நான் கம்மியாக போட்டிருக்கேன். பாருங்கள் நம்ம எப்படி செய்கிறோம், எப்படி நம்ம அங்கே வந்து சர்வ் பண்ணுறோன்றத. நம்ம ஊர் ஸ்கூலில் பாருங்கள், அங்கே வந்து ஆண்டு விழாவுக்கு சூப்பராக நடத்துகிறாங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சுட்ருக்கோம். நம்ம வீட்டிலே செய்கிறோம். அரிசி பார்த்தீங்கன்னா யூனிட்டி அரிசி தான். பத்து கிலோ கறி, பத்து கிலோ பாஸ்மதி அரிசி, அதை வச்சு தான் செய்ய போகிறோம். அரிசி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலசி ஊற வச்சாச்சு. க கறியை வந்து கழுவி வச்சாச்சு. நம்ம ரெடி பண்ணி கட கடகன்னு அதை மட்டும் சிம்பிளாக அதை மட்டும் பாருங்கள். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த சமயத்தில் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பத்து கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் சில்லி பவுடர் சேர்க்கணும். ஸ்கூல் பசங்கன்றதுனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். கம்மியாக சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். சக்தி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும். ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துக்கலாம், இருபத்தஞ்சு கிராம் கம்மி பண்ணிப்போம். இந்த சமயத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் கலர் சேர்க்க வேண்டியதில்லை, பிரியாணி கலர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மல்லி கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டுப்போம். முக்கால் கிலோ பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மூணு கிலோ தக்காளி, ஒன்றரை கிலோ தயிர், ஒரு கிலோ இஞ்சி எல்லாம் சேர்த்து ரெடியாக வச்சுருக்கோம், போட்டுப்போம். புதினா தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு.
அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவு தண்ணி பார்த்தீங்கன்னா பாசுமதி அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை. நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிச்சு மசாலாவோட போயிருக்கோம். இப்போ நம்ம கறி சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் கறி சேர்த்தா கறி வந்து பீஸ் பீஸாக கரெக்டாக உடையாமல் வரும். வெயில் செமையாக மண்டையை பொழக்குது. காலையில் அடுப்பு வைக்கும்போது வெயிலே இல்லை, கரெக்டாக இப்போ வெயில் மர நிழலில் விட்டுட்டு இங்கே வெயில் வந்து மாட்டிக்கிட்டேன் நான். இந்த சமயத்தில் அஞ்சு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிப்போம். ஆயில் அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு அப்படியே உள்ளேருந்து கொஞ்சமாக எடுத்து கரெக்டாக இருக்குது. ஒரு கல் தூக்கலாக இருக்கும் பிரியாணிக்கு. உப்பு அதே மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அரிசி போட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, டம் ஏற்றிடலாம். வாழை இலையில் டம் ஏற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வாசனையே பார்த்தீங்கன்னா அமக்கலமாக இருக்கும்.
என்ன பாட்டு பலமா இருக்கு, என்ன விஷயங்கள்? ஒண்ணுமில்லை, நாளைக்கு காட்டுல பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடக்கும். முதலாக பாட பாட மைனாவை அழைக்கிறோம். கீ கீ காகத்தை அழைக்கிறோம். கா
அழகான குழந்தைகளே, அரசு பள்ளி போவோமா? ஆடி பாடி ஆனந்தமாய் பாடம் படித்து வருவோமா? அன்பை அன்பை வளர்க்கும் பள்ளி அப்துல் கலாம் படித்த பள்ளி. அன்பை அன்பை வளர்க்கும் பள்ளி அப்துல் கலாம் படித்த பள்ளி. அருகில் இருக்கும் அரசு பள்ளி அதுதானே நம்ம பள்ளி. அருகில் இருக்கும் அரசு பள்ளி அதுதானே நம்ம பள்ளி.
சொல்றாங்க. பரிசு வழங்கப்படுகிறது. Thank you sir.
அமிச்சாப்பா?
பச்சை ஒரு ஆள் பச்சை வைங்க.
Thank you sir.
ஆ ஆ
ஏய், பசங்க மச்சான் நிறைய வர உட்காருதுங்க, குழந்தைங்க நிறைய உட்காருதுங்க.
பச்சை பச்சை பச்சை
Please parents கொஞ்சம் கவனிங்களா? ஆ, பெற்றோர்கள், பொதுமக்கள் ப்ளீஸ். ப்ரோக்ராம் எப்படி இருந்தது?
வைக்கிட்டாமா? ஆ வைக்கிட்டாமா?
சாப்பாடு விட்டு விட்றீங்களா? எப்படி இருக்கு அண்ணன் செஞ்ச சாப்பாடு? அண்ணன் செஞ்சாரு.
நம்ம செஞ்ச சாப்பாடுலாம் குறையா இருக்காது. அதெல்லாம் எனக்கு எந்த குறையும் இல்லை.
என்னடா ஃப்ரெண்ட்ஸ் கட்சிச்சு போல இருக்கு. அபினாஷ், மேக்ஸ்வெல்லு, எபினேசரு, அவன் பேர் என்ன? ரித்திக் ரோஷனா? ஃப்ரெண்ட்ஸோட கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜாலியாக ஆகிட்டார் விக்கி ஃப்ரெண்ட்ஸோட. ம்.
உங்களுக்கு வா.
உடம்பு கட்ட நாயா.
அவ்வளோதான், நம்மளுக்கு பீஸ் கிடைக்கல, குஸ்கா.